من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னார் வழிநடந்த அத்துணை சுஹாபிகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக தியாகத் திருநாளான இந்த ஹஜ் பெருநாளில் ஒன்று கூடியிருக்கிற நம் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்னத்தீன் இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான். அந்த இஸ்லாம் மார்க்கத்தில் வாழ்கிற நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே வஃபாத் ஆகக்கூடிய பாக்கியத்தை நம் அத்துணை பேருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். கண்ணிமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சிறப்பான நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அதுவும் தியாக திருநாள், ஹஜ் பெருநாள். தியாக திருநாள் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது ஒருவரை பற்றித்தான். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தின் வெளிப்பாடுதான் நாம் அமர்ந்திருக்கிறோம். அவர்களை குறித்து அவர்களை நினைவூட்டி நாம் செய்கிற ஒரு பெருநாள் இந்த பெருநாள் தான். இது அவர்களுக்கான பெருநாள். அவர்களுக்கான நாளில் நாம் சந்தோஷத்தை கொண்டாடுகிறோம். அந்த அளவிற்கு இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தியாகம் என்றால் என்ன? தியாகம் என்றால் என்ன? ஒரு மனிதன் தனது விருப்பங்களையும் பொருளையும் இறுதியாக உயிரையும் பிறருக்காக விடுவதுதான் தியாகம் என்ற வார்த்தைக்கு கைவிட்டு விடுதல், கைவிடுதல், அதற்குத்தான் தியாகம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். எந்த ஒரு மனிதர் தனது விருப்பங்களையும் பொருளையும் எல்லாவற்றையும் தாண்டி தனது உயிரையும் கொடுக்கிறாரோ அவருக்குத்தான் தியாகி என்று சொல்வார்கள். அந்த தியாகத்தை அல்லாஹ்விற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க செய்தார்கள். 16 வயதில் நாமெல்லாம் கிரிக்கெட் மட்டை எடுத்து நாம் என்ன செய்திருப்போம்? கிரவுண்டிலே விளையாடி இருப்போம். அல்லது ஒரு ஃபுட்பாலோ வாலிபாலோ அல்லது கேளிக்கைகளோ எதிலோ நாம் ஈடுபட்டிருப்போம். ஆனால் 16 வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள் தெரியுமா?
இதோ நம் கரத்தை கொண்டு ஒரு பாலை வீசி இருப்போம், ஒரு பவுலிங் போட்டிருப்போம், அல்லது கிரிக்கெட் மட்டையை கையில் எடுத்து ஒரு 6 4 அடிச்சிருப்போம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதே கரம் கொண்டு என்ன செய்தார்கள் தெரியுமா? 16 வயதிலே நம்ரூத் என்கிற மன்னனிடம் சொன்னார்கள், நம்ரூதே, என் இறைவன் கிழக்கிலே சூரியனை உதிக்கச் செய்து மேற்கிலே மறைக்கச் செய்கிறான். நீ இறைவன் என்றால் நீ அதை அப்படி தலைகளாக செய், மேற்கில் உதிக்க வைத்து கிழக்கில் மறையச் செய், உன்னை நான் இறைவனாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ இறைவன் அல்ல, என் இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று இப்படி கரத்தை உயர்த்தி பேசினார்கள் 16 வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த 16 வயதில் இருக்கிற இன்ப துன்பங்கள், விளையாட்டுகள், ஆசைகள் அத்தனையும் அல்லாஹ்விற்காக அழித்து ஒழித்தார்கள், தியாகம் செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதே 16 வயதில் தான் இறைவன் ஒருவன் என்று சொன்னதற்காக நெருப்பிலே தூக்கி போடப்பட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உயிரையும் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்ய முன் வந்தார்கள். 80 வயது வரைக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். 80 வயதை கடந்த பிறகு அல்லாஹ் ஒரு ஆண் மகனை தந்தான். பச்சிளம் குழந்தை. அல்லாஹ் சொன்னான், அந்த பச்சிளம் குழந்தை உன் மகனான இஸ்மாயிலையும் உன் மனைவியான ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் பச்சை உடம்புக்காரி அவர்களையும் நீ என்ன செய், பாலைவனத்தில் விட்டு விட்டு வா என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அப்படியே கொண்டுகிட்டு போய் என்ன செஞ்சாங்க, பாலைவனத்தில் விட்டுட்டு திரும்பி வந்துட்டாங்க. ரப்பனா, என் இறைவா, இன்னி அஸ்கன்து, நான் இவர்களை விட்டு விட்டேன் பாலைவனத்திலே, என் அதிபதியே, என் மன்னனே என்று என்ன செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். யார் செய்வார் இந்த தியாகத்தை? ரொம்ப நாள் கழித்து பிறந்த குழந்தை வனாந்தரத்திலே விட்டுவிட்டு வா என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்விற்காக தனது ஆசைகளை அப்படி தூக்கி எறிந்து விட்டு தியாகம் செய்தார்கள். சில நாட்கள் கழித்து 12 வயது தன் மகனுக்கு இஸ்மாயிலுக்கு அல்லாஹ் சொன்னான், உன் மகனை அறுத்து பலியிடு. அறுத்து பலியிட துணிந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அல்லாஹ்விற்காக அத்தனையும் தியாகம் செய்தார்கள். சுய ஆசைகள், சுய விருப்பங்கள், தன் மகனின் புத்திர ஆசை அத்தனையும் அழித்தொழித்தார்கள் இறைவனுக்காக. அந்த தியாகத்தின் அத்தனை இந்த அளவிற்கு தியாகம் செய்ததால் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம் சமுதாயத்திற்கு ஒரு மார்க்கமாகவே அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறார். இந்த தியாகத்தின் வெளிப்பாடுதான் ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் நாம் என்ன செய்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைவு கூறுகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் லனா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்று ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்திற்கு பிறகு தரூத் இப்ராஹிமில் நாம் என்ன செய்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைவு கூறுகிறோம். இப்ராஹிம் என்ற இடம் அந்த இடத்தை அல்லாஹ் தஆலா மக்காம் இப்ராஹிம் என்று மக்காவில் கஅபத்துல்லாவில் அருகில் இருக்க வைத்து அதை தொழுமிடமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறார். ஒருவருடைய காலடி தடம் தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்றால் இறைவனுக்காக அவர் எவ்வளவு தியாகம் செய்திருப்பார். நடந்து போறோம், தான் நிக்கிற காலடி சுவடு, இதே போன்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடி சுவடு நமக்கு தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த கால்கள் செய்த தியாகங்கள் எந்த அளவிற்கு இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுக்க துணிந்தார்கள் அல்லவா, அந்த செயலைத்தான் நாம் உதுஹியா குர்பானி என்று நாம் கொடுக்கிறோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகங்கள் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்திருக்கிறான்? இஸ்லாமிய ஷரியத்தாகவே அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். இத்தனை தியாகங்களிலும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிற வார்த்தைகள், அவர்கள் சொல்லி இருக்கிற சொற்கள் என்ன தெரியுமா? எல்லா சந்தர்ப்பத்திலும் தன் உயிரை கொடுக்க நினைத்த நேரத்தில், தன் மகனை காட்டுக்கு அனுப்பிய வனாந்திரத்தில் விட்ட நேரத்தில், அறுக்க துணிந்த நேரத்தில், எல்லா நேரத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்திய வார்த்தை ஒன்றுதான், ரப்பனா ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். ரப்பே, என் அதிபதியே, என் மன்னனே, உனக்கே எல்லா புகழும், நீயே எனக்கு போதுமானவர். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை தான், இந்த சொல் நிதானமான பொறுமையான சொல். அந்த சொல் தான் இத்தனைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகத்திற்கு அல்லாஹ் நமக்கு ஒரு ஷரீத்தாக ஆக்கி வைத்தார். அப்ப சொற்கள் நல்ல சொற்களாக இருக்க வேண்டும். தியாகம் செய்கிற பொழுது நாம் விடுகிற வார்த்தைகள், நாம் சொல்லுகிற வார்த்தைகள் மிக நுணுக்கமாக இறைவனுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டும். குழந்தையே இல்ல, போய் உன் குழந்தை யாரு அப்படின்னு சொன்னா எவ்வளவு கோவம் வரும் ஒரு மனுஷனுக்கு. ரொம்ப காலம் கழித்து குழந்தை இருக்கு, வந்திருக்கு, அந்த குழந்தையை போய் நீ வனாந்தரத்தில் விட்டுட்டு வா, குழந்தை அறு என்று இறைவன் சொல்கிறான். ஒரு மனிதனாக யோசித்து பாருங்கள், அந்த நப்ஸ் என்ன பாடுபட்டிருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு. ஆனால் இறைவனுக்காக என்ன செய்தார்கள்? அத்தனையும் செய்தார்கள். எந்த ஒரு கடும் சொல்லையும் அல்லாஹ்விடத்தில் ஏற்படுத்தவில்லை. அல்லாஹ்வே, இப்பதான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாய்? ஒரு வார்த்தை சொல்லல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அந்த சொற்கள் இருக்கிறது அல்லவா, மிக உன்னதமானவை. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், பேசினால் நீதமாக பேசுங்கள், பேசினால் நல்லதை பேசுங்கள், பேசினீர்கள் என்றால் கூலு கவுலன் சதீதா, நேர்மையாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்ப இது போன்ற தியாகங்கள் நாம் செய்ய முன் வருகிற பொழுது நாம் விடுகிற வார்த்தைகள் மிக மிக சரியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுக்கிறோம், அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்கிறோம், உம்ரா செய்கிறோம், எக்கச்சக்கமான சதக்காக்களை செய்கிறோம். அப்படி அமல்களை செய்கிற பொழுது நாம் விடுகிற வார்த்தைகள், இது அல்லாஹ்விற்காக நான் செய்தேன், இதை என் இறைவனுக்காக செய்தேன் என்று சொல்லப்படுகிற வார்த்தைகள் தான் அல்லாஹ்விடத்தில் மிக மிக உன்னதமானவை. அந்த வார்த்தைகளில் நளினத்தையும் நேர்மையாக பேசுவதையும் அல்லாஹ் விரும்புகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று மிக உன்னதமான தியாகத்தை செய்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபிட்ட ஒரு கிராமவாசி வர்றார்.
வந்தவர் கேட்கிறார், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, எங்கள் கிராமத்தில் வறட்சி, வறுமை, இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் விடுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன், எதையாவது எங்களுடைய கூட்டத்திற்கு தாருங்கள் என்று கேட்கிறார். அப்போ அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஒண்ணுமே இல்லை. சுத்தி முத்தி பாக்குறாங்க, யாராவது இருக்காங்களா, கடனை வாங்கியாவது உதவி செஞ்சிருவோம். பார்த்தா தூரத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் யூத பாதிரி, ஒரு பாதிரியார். அவரை கூப்பிட்டாங்க, உன்கிட்ட ஏதாவது பணம் இருக்கா? இருக்கு, 80 தினார் வச்சிருக்கேன். சரி தா, கடனா தா, என்ன வேணும் அதுக்கு பகரமா? அவர் கேட்டார், இந்த நாளில் குறித்த ஒரு நாளை குறித்து இந்த நாளில் இந்த தோட்டத்தில் விளைகிற பேரித்தம்பழம் இவ்வளவு வேண்டும் என்று சொன்னார். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாங்கி கொடுத்துடுறாங்க. அவர் சந்தோஷமாயிராரு. கிராமம் நல்லதாயிருது, கிராமத்துக்கு வறுமை நீங்கி விடுது. இப்ப என்ன பிரச்சனை? அந்த யூத பாதிரி எந்த நாளில் குறித்தாரோ கடனை திருப்பி தர வேண்டும் என்று அந்த நாளுக்கு ஒரு 3 நாளுக்கு முன்பதாக ரசூலுல்லாஹை பார்க்க வருகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு ஜனாசா தொழு வச்சுட்டு வெளியே வர்றாங்க. கூட அபூபக்கர், உமர் அவர்கள் இருக்கிறார்கள். வந்தார் வேகமாக. வந்து ரசூலுல்லாஹ் போட்டிருக்கிற துண்டை பிடித்து இழுத்து கழுத்தை இறுக்கி கொண்டு கேட்டார், முஹம்மதே, வாக்க காப்பாத்துற பழக்கம் உன்கிட்ட கிடையாதா? உன் குடும்பமே இப்படித்தானா? அப்துல் முத்தலிப் குடும்பமே இப்படித்தான். கடனை வாங்கினில உடனே உடனே தரணுமா இல்லையா? குறித்த நேரத்தில் ஏன் தரல அப்படின்னு கண்டபடி பேசினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி பேசுவதை பார்த்து உமர் ரலியல்லாஹு அவருக்கு கோபம் வந்து விட்டது. சட்டுன்னு ஆள் உருவனாங்க. உருவி, ரசூலுல்லாஹ் மட்டும் இந்த இடத்தில் இல்லை என்றால் உன் கழுத்தை கொய்திருப்பேன், உன் கழுத்தை வெட்டியிருப்பேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ் நிதானமாக சொன்னார்கள், உமரே அமருங்கள், உமரே அமருங்கள். நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா? என்னை பார்த்து சொல்லியிருக்க வேண்டும், ரசூலுல்லாஹ் கடன் வாங்குனீங்களா உடனே கொடுத்துருங்க, ஏன் தாமதப்படுத்தி நீ கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த மனிதரை நீ ஏன் காயப்படுத்துகிறாய்? இல்ல ரசூலுல்லாஹ், அவர் உங்கள் சட்டையில் கை வைத்து விட்டார், உங்கள் தோளை பிடித்து உலுக்கி விட்டார், அதனால் நான் இப்படி செய்தேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி செய்யக்கூடாது, நீ செல், இந்த இடத்தை நான் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன் அவருக்கு தர வேண்டிய கடனை, அதை முழுமையாக கொடுத்து விட்டு எக்ஸ்ட்ரா என்ன செய், 20 மரக்கால், 20 சா என்று சொல்வார்கள், 20 படி போல பேரித்தம்பழத்தை எக்ஸ்ட்ரா கொடு. ஏன் தெரியுமா? நீ அவரை உன்னுடைய சொற்களால் பயமுறுத்தி விட்டாய். நீ சரியாக பேசியிருக்க வேண்டும், நீளமாக பேசியிருக்க வேண்டும். நீ என்ன செய்து விட்டாய்? அவரை பயமுறுத்தி பேசிவிட்டாய். அதனால் என்ன செய், அவருக்கு 20 மரக்கால் பேரிச்சம்பழங்களை எக்ஸ்ட்ரா கொடு, இதுதான் நீ பேசியதற்கு தண்டனை என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று பாருங்கள். சொல்லுகிற ஒரு வார்த்தை அதில் ஏதாவது பிழை இருந்தால் அந்த பிழையின் காரணமாக ரசூலுல்லாஹ் தண்டனை கொடுக்கிறார்கள் என்றால் நாம் விடுகிற வார்த்தையில் எவ்வளவு உஷாராக இருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். இன்னைக்கு சமூக வலைதளத்தில் நாம் மூழ்கி கிடக்கிறோம். சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்கிற நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் மிக மிக சரியாக நேர்மையாக இருக்க வேண்டும். ஒருவரை நான் திருத்துகிறேன் என்ற பெயரிலே விடுகிற ஆபாசமான வார்த்தைகள், ஈமான் இருக்கா?
உனக்கெல்லாம் எப்படி அல்லாஹ் சோனத்தை தருவான், நரகத்தை தான் தருவான் என்று நாம் கமாண்டுகளில் கமாண்ட் அடிக்கிறோம். அது எவ்வளவு பெரிய அபத்தம் தெரியுமா? எங்கேயோ இரட்டை சகோதரிகள், ஒரு முஸ்லிம் சகோதரிகள் டான்ஸ் ஆடுகிறார்கள் என்றால் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் நம்மாளுக்கு ஈமான் இல்ல, வளர்ப்பு சரியில்லை. இப்படியா இஸ்லாத்தை நமக்கு போதித்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எங்க இருக்கிற ஒரு யூடியூபர் இர்ஃபான் என்ன செய்கிறார்? ஏதோ ஒரு இஸ்லாத்திற்கு புறம்பான வேலையை செய்கிறார் என்பதற்காக கமாண்டில் சென்று உனக்கு ஈமான் இல்லையா, உன்னை இப்படித்தான் வளர்த்தார்களா, இஸ்லாத்தை விட்டு வெளியே போ என்று கமாண்ட் அடிக்கிறோமே, இதை தான் ரசூல் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா? தாவத் செய்யுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுங்கள், நேரே சென்று அழைப்பு கொடுங்கள். போனில் அழைப்பு கொடுப்பதற்கு மார்க்கம் எங்கே அனுமதி தந்திருக்கிறது? அப்படியே கொடுத்தாலும் சரி, நல்லதை மட்டும் சொல்லுங்கள். ஒருவரை காயப்படுத்தி ஒருவருடைய ஈமானையும் இஸ்லாத்தையும் கேலி பேசாதீர்கள். யாருக்கு தெரியும் யார் மனதில் என்ன இருக்கிறது என்று? அவர் ஏதோ ஒரு டான்ஸ் போட்டுட்டாரு, இதை யார் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க? கமெண்ட்ல திட்டுறது, ஈமான் இருக்கா இஸ்லாம் இருக்கா, நீ காஃபிர், அசால்ட்டாக வார்த்தை விடுகிறோம் அல்லவா? யோசிக்க வேண்டும். யாரும் யாரையும் பற்றி யார் ஈமானையும் எடைபோடுவதற்கு இங்கு யாருக்குமே தகுதி இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தகுதி இருக்கிறது. என் மனதில் என்ன இருக்கிறது, என் ஈமான் எப்படி இருக்கிறது, உங்கள் ஈமான் எப்படி இருக்கிறது என்பதை அறிவதற்கு அல்லாஹ் மட்டுமே தகுதியானவன், வேறு யாருமே தகுதியானவர்கள் இல்லை. மனதில் புரிந்து கொள்ளுங்கள். எங்கேயோ நடக்கிற விபரீதத்தை நான் கண்டிக்கிறேன் என்கிற பெயரில் போனில் தாவா செய்யாதீர்கள். நேரா செல்லுங்கள். யூடியூபர் இர்ஃபானே, இப்படி எல்லாம் நீ செய்யற, இது மார்க்கத்திற்கு புறம்பானவை. அதைத்தான் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒரு தவறை பார்த்தீர்கள் என்றால் நேராக சென்று, யா அல்லாஹ், இந்த மனிதரே இப்படி செய்யாதீங்க, அப்படி தாவா கொடுங்கள். இல்லையா கரத்தில் ஒரு தவறு நடந்தால் கரத்தால் தடுங்கள், வாயால் தடுங்கள். இல்லையா மனதில் துவா செய்து விட்டு போங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை விட்டுட்டு ஒரு மனிதருடைய இஸ்லாத்தை கேலி பேசுவதும், எனக்கு சில பேர் அப்படித்தான், எங்கேயோ நடக்கிற தப்புக்கு ஒரு ஜமாத்தை கேலி பேசுறது. அந்த ஜமாத்து நிர்வாகம் சரியா இருக்கா? ஒரு போன் இருந்தால் போதும், Facebookல எழுதி தள்ளுறது, வாட்ஸ்அப்ல எழுதி தள்ளுறது. யாருங்க அந்த உரிமையை கொடுத்தா உங்களுக்கு? இஸ்லாம் எங்கேயாவது கொடுத்திருக்கிறதா? நேர்மையாக இருங்கள், சங்கையாக வாழுங்கள், கண்ணியமாக வாழுங்கள். ஒருவர் தவறை அழகான முறையில் தண்டிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறாரா, நேரில் சென்று சொல்லுங்கள், தோழரே நீங்கள் செய்வது தவறு, இஸ்லாம் இதைத்தான் சொல்லுகிறது என்று சொல்லுங்கள். அதை விட்டு விட்டு வாட்ஸ்அப்ல எழுதுறது, Facebookல எழுதுறது, இதான் மார்க்கம் சொல்லி கொடுத்திருக்கு. எங்க இருக்கிறது மார்க்கத்தில்? தாவாவை ஒருவருடைய மனதை காயப்படுத்தி நீங்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்கள் என்று எங்காவது இருக்கிறதா? ரசூல் அப்படி செய்திருக்கிறார்களா? குர்ஆன் எங்கேயாவது சொல்லி காட்டிருக்கிறதா? அல்லாஹ்வின் அழைப்பு என்பது கண்ணியமாக இருக்க வேண்டும், சங்கையாக இருக்க வேண்டும். ஒரு பணக்காரர் ஏதோ தவறு செய்கிறார், இங்கிருந்து போன்ல எழுதுறது, அந்த பணக்காரர் இப்படித்தான் இப்படித்தான். யாருங்க கத்துக் கொடுத்தது இதெல்லாம்? இஸ்லாம் எங்கேயாவது சொல்லி இருக்கிறதா?
நேர்மையாகவும் கண்ணியமாக வாழுங்கள். நாம் தியாக திருநாளில் இருக்கிறோம். எதை தியாகம் செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அழைப்பு பணியில் சங்கையாக இருப்பதையும், கோபம் வருகிற நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்ணியமாக இருக்க வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் நாம் செய்கிற தியாகங்கள். மனோ இச்சைகளை தியாகம் செய்யுங்கள், அசிங்கமான வார்த்தைகளை தியாகம் செய்யுங்கள், கண்ணியமில்லாத வார்த்தைகளை தியாகம் செய்யுங்கள். அதுதான் உண்மையான தியாகம். அந்த தியாக திருநாளில் முடிவெடுத்துக் கொள்வோம். அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, அவர்கள் சொன்னது போன்று நாம் இந்த தியாக திருநாளில் மனோ இச்சைகளை விட்டுவிட்டு, பொய் புறங்களை விட்டுவிட்டு, கண்ணியமில்லாத வார்த்தைகள் பயன்படுத்துவதை விட்டுவிட்டு நேர்மையாக சங்கையாக வாழ்வோம். அப்படிப்பட்ட நாளில் கண்ணியமாக வாழ்வதற்கு நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.